ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
சதா ராமநாமம் சொல்லும் ராமனின் அடிமையான சேவகன். ராமநாமமே அவரின் உயிர் மூச்சு. ராமநாமம் ராம பாணத்தை விட சிறந்தது என்று நிரூபித்தார். அப்படி பராக்கிரமசாலியான ஆஞ்சநேயர் ஒரு சமயம் ஓர் அரசனுக்கு அடைக்கலம் கொடுத்தார். அவனை எந்த சக்தியிடமிருந்தும் காப்பாற்றுவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார். ராமபிரானே அந்த அரசனை ஆஞ்சநேயரிடமிருந்து மீட்க யுத்தம் மேற்கொண்டார். அது ராம ஆஞ்சநேய யுத்தமாக உருவெடுத்தது. ஆஞ்சநேயர் தன் வாளை சுருட்டியுள்ள கோட்டையில் அந்த அரசன் பத்திரப்படுத்தி அந்த வாளின் அரியணையில் அமர்ந்து ராமநாமம் என்று தியானம் செய்து கொண்டிருந்தார். ராமபாணங்கள் எகிரின. ஆனால் அவை ஆஞ்சநேயரை ஒன்றும் செய்யாது பூ மாலைகளாக விழுந்தன. ராமரே முன்னின்று போர் நடத்தியும் ராமநாம ஜபம் செய்த ஆஞ்சநேயர் தான் வெற்றியடைந்தார். அதை ராமரே ஒப்புக்கொண்டார். இந்த ராம மந்திரமே தாரக மந்திரமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். இன்னொரு உபகதையும் உண்டு. இராமாயணத்தில் விபீஷணன் புஷ்பக விமானத்தில் அயோத்தி மாநகருக்கு வந்து ராம பட்டாபிஷேகம் கண்டும் எல்லோரையும் கண்டு ஆனந்தித்தும் இலங்கைக்கு செல்லும் வேளையில் விபீஷணனின் அயோத்தி நண்பர் தனக்கு இந்த இலங்கையை சுற்றி பார்த்திட ஆசையாக உள்ளது என்று சொன்னதால் புஷ்பக விமானத்தில் அவனையும் அழைத்து கொண்டு இலங்கைக்கு சென்றார். அரசரின் விருந்தினராக பல நாள் இலங்கையில் தங்கி எல்லா இடங்களையும் சுற்றி பார்த்த பின்னர் அயோத்திக்கு செல்ல ஆசைப்பட்டான். உடன் அவன், நான் இவ்வாறு கடல் கடந்து போக முடியும் என்று விபீஷணனிடம் வினவ, விபீஷணன், ஒரு மகா மந்திர ஓலையை உன் அரை கக்கத்தில் கட்டி விடுகிறேன். அது உன்னை கடலின் அக்கறைக்கு கொண்டு சேர்க்கும் என்று சொல்லி மகா மந்திரம் எழுதிய ஓலையை அவனுடைய அறையில் கட்டிவிட்டார். எக்காரணம் கொண்டும் அந்த ஓலையை வழியில் எடுத்து பிரித்து படிக்காமல் கரை சேரவும், கரை சேர்ந்ததும் கடலில் அந்த ஓலையை எறிந்துவிடவும் என்றும் சொன்னார். அப்படி பிரித்து பார்த்தால் வழியிலேயே கடலில் மூழ்கிவிடுவாய் என்றும் கூறினார். அவன் புறப்படும் சமயம் அந்த மந்திர ஓலையை நன்கு முடித்து கட்டிக்கொண்டான். கடற்கரையை அடைந்தான். ஒவ்வொரு அடியாக கடலில் அடியெடுத்து வைத்தான். அவன் தரையில் நடப்பது போலவே உணர்ந்தான். பின் வேகமாகவும் ஓட்டமாகவும் நடந்து முன்னேறினான்.
பல காத தூரங்கள் கடந்து இயற்கையையும் கடல் வழி ஜந்துக்களையும் ரசித்துக் கொண்டே நடந்து சென்றான். எப்படிப்பட்ட மகாமந்திரம் இந்த ஓலைச்சுவடியில் உள்ளது! அது என்னை இந்த சமுத்திரத்தையே கடக்க வைத்து விட்டதே! உண்மையிலேயே இது ஒரு மகாமந்திரம்தான். அந்த மகிமை பெரியதுதான் என்று வியந்தான். தூரத்தில் கரை தெரிய ஆரம்பித்தது. இன்னும் சில காத தூரமே தான் இருக்கின்றது. நான் மந்திர ஓலையால் மகாக்கடலை கடந்துவிட்டேன். அவனுக்குள் ஓர் ஆர்வம். இந்த மகா மந்திரம் என்னவாக இருக்கும்? அப்படிப்பட்ட மகிமையுள்ள மந்திரத்தை தெரிந்து கொள்ள வேண்டாமா என்ற ஆவல் ஏற்பட்டது. ஆவலின் உந்துதலால் ஓலையை எடுத்து பிரித்து உரக்கவே படித்தான். அதில் ராம் ராம் என்று பல முறை எழுதியிருப்பதைக் கண்டான். ஆச்சரியத்துடன், ஓ, இவ்வளவுதானா? இந்த ராம மந்திரம்தான் எனக்கு தெரியுமே, இதில் ரகசியம் என்ன என்று நினைப்பதற்குள் அவன் தண்ணீரில் மூழ்கினான். மந்திர ஓலை கையில் இருந்ததால் நீந்தி கரை சேர்ந்தான் என்பது சுவாரஸ்யம். அதன் சாராம்சம் ராமா என்ற நாம மகிமைதான் காரணம். அதுதான் தாரக மந்திரமும் ஆகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.